இந்த சிம்மராசிக்கார்கள் தன் வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளையும் பேர் முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள்லேருந்து தவிர்த்துட்டு நமக்கு நினச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையே வாழணும் அப்படின்றதுக்காக நிறைய விதமான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க ஆனா உண்மை என்னன்னா சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவங்க நினச்ச மாதிரி எந்த ஒரு மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கிறாங்க இவங்க ஒண்ணு நினைக்கிறது போல இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே நடந்துகிட்டு இருக்கு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில நடந்த பிரச்சனைகள் என்பது கொஞ்சம் நினைஞ்சுறாங்க அந்த அளவுக்கு அதிகம் இப்போ வரைக்கும் அதற்கான மாற்றங்களோ இல்லை தீர்வுகளோ கிடைக்கவே இல்லை இப்படிப்பட்ட துன்பங்களை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எப்பங்க மாற்றம் வாழ்க்கைய மாற்றம் ஏற்படும்ன்ற மிகப்பெரிய கேள்வி இப்ப வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு முக்கியமா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இன்னொரு விஷயம் இருக்குதுங்க இவங்களுக்கு அதிகப்படியான கோபம் வருவதால இவங்க யா இவங்க கூட யாருமே அதிகப்படியாக நெருக்கமாக பழங்குவதே கிடையாது இவங்க என்னமோ மற்றவங்க மேல உண்மையான அன்பையும் பாசத்தையும் தான் வைக்கிறாங்க ஆனா இவங்க வைக்கக்கூடிய பாசத்தையும் உண்மையான அன்பையும் இங்க யாருமே புரிஞ்சுக்காம வினந்த மாதமா பேசுவது இவங்களை ரொம்பவே காயப்படுத்துவது சிம்மராசிக்காரர்களை ரொம்ப தேவையில்லாத விஷயங்களை பேசி மனசு உடைய வைப்பதுன்னு நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க இப்ப வரைக்கும் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பெரிய மாற்றங்களும் ஏற்படவே இல்லைங்க முழுக்க முழுக்க புது புது துன்பங்களும் பிரச்சனைகள் தான் வந்துகிட்டு இருக்கு இவங்க முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கூடாதுன்னு நினைச்சாலும் இவங்களை அறியாமலே பிரச்சனைகளை தான் நிற்கிறாங்க இவங்க வாழ்க்கையவே ஒரு பிரச்சனையா மாறிடுச்சு முக்கியமா சிம்மராசினுடைய மனசுல எப்பவுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க வாழ்க்க வாழ்ந்தது போதும் சாமி இதற்கு மேலே என்னாலாம் நிம்மதியாக வாழ முடியாது இத்தனை துன்பங்களினுடைய என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு நடந்துகிட்டே இருக்குது இருந்து என்னால் வெளிப்பட முடியாது எனக்கே தெரியும் இப்படிப்பட்ட விஷயங்கள்லேருந்து நான் வாழ்வதற்கு தகுதி நான் ஆகிட்டு இருக்கேன் நிச்சயமாக எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் சாமி என்ன அவன் கூட கூப்பிட்டுக்கோ சாமி அப்படின்னு எப்போதும் கடவுளை வணங்கி வேண்டக்கூடிய ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட துன்பங்களை அவங்க அனுபவிச்சிருந்தாலும் என்றாவது ஒரு நாள் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை மாறிடாதான்ற ஒரு மிகப்பெரிய கனவுல தான் இருக்காங்க இந்த சிம்ம ராசிக்காரர்கள் ஆனால் இன்னும் வரைக்கும் எந்த ஒரு மாற்றமும் ஏற்படவே இல்லைங்க இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் பார்க்க இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் இப்ப வரைக்கும் தொலைச்ச சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்களையும் மீட்டெடுத்து வாழ்க்கையில மகிழ்ச்சியாக வாழப் போகிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் நிம்மதிங்கிறது பெருசா இல்லைங்க முக்கியமா இந்த சிம்மராசிக்காரர்கள் ஒண்ணு நினைச்சா இவங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறது வேற ஒன்னா இருக்கும் இது நாள் வரைக்கும் நிறைய இடங்களுக்கு சென்று நிறைய பேரை பகைச்சுக்கிட்டு தான் உண்டு இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இந்த சிம்மராசிக்காரர்கள் நினைத்தது போல் யாருக்கு நெருங்கி பழக முடியாத நிலைமாக தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கே தவிர சந்தோஷமா எல்லாருக்கு கூடிய பழகிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கலங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்போதுமே கோபம் அதிகமாக வரும் அதாவது கோபத்தின் உடைய உச்சத்துக்கு செல்லக்கூடிய நபர்னா அது இந்த சிம்ம ராசிக்காரர்கள் தான் இவர்களை பொறுத்த வரைக்கும் நல்லது நடக்கணும் எல்லாருக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் அப்படி ஒன்றும் நல்லது நடந்ததே இல்லை இதனால வரைக்கும் துன்பப்பட்ட இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கை இனி எங்கெங்க மாற போகுதுன்னு வருத்தப்பட்டாங்க கவலைப்பட்டாங்க வாழ்க்கையே போச்சு அப்படின்னு தான் வாழ்க்கையே விட்டுடலான்ற அளவுக்கு போயிட்டாங்க ஆனா உண்மையை சொல்லணும்னா இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில இவ்வளவு நாட்கள் மாறாத இவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்காங்க சிம்மராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கையில எதெல்லாம் இழந்துட்டாங்கன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாங்களோ முக்கியமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்களோ அது எல்லாத்துக்குமான தீர்வுன்றது கிடைக்கும் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் சிம்மராசினுடைய வாழ்க்கையில சந்தோஷமான விஷயங்கள் எதுவுமே நடக்கல ஆனா இனி இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்கள் நிறைஞ்ச ஒரு விஷயமாக தான் இருக்குங்க எல்லா துன்பங்களும் நீங்கி மகிழ்ச்சியான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நபராக மாறப் போகிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் வருகின்ற காலங்களில் இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நல்லது நடக்கப் போகுது எப்படிப்பட்ட அருமையான வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தெல்ல தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பேனும் இதுவரைக்கும் நம்ம சின்ன பண்ணா பார்க்கும் போது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க முதல் விஷயம் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடியது என்ன தெரியுமாங்க இவ்வளவு நாட்கள் வரைக்கும் மத்தவங்களை நம்பி நம்பி ஏமாந்த இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே தெளிவான ஒரு மனநிலைக்கு வரப்போகிறார்கள் இவர்கள் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் ஒரு சில காரணங்களால தெளிவான மனநிலை என்பது இல்லாம போச்சுங்க இவர்கள் ஒன்று நினை நினைக்க இவருடைய வாழ்க்கை நடப்பது ஒன்று அப்படின்னுதான் இருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தெளிவான மனநிலையோடு இருப்பார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் இனி குழம்பிக்கவோ இல்ல பயப்படவோ வேண்டிய அவசியம் என்பது இருக்காது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாற்ற நிகழ்வுகள் என்பது நடக்கும் இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில இவர்கள் எப்போதும் மத்தவங்களுக்கு உதவி செய்வது ரொம்ப எளிமையான ஒரு விஷயம் ஆனா இவர்கள் உதவி செய்து பிரச்சனை தான் மாத்திருக்காங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு உதவி செஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளோ கஷ்டங்களோ வரப்போறது இல்லை ஆனா மற்றவர்கள் நம்பி நீங்க செய்யக்கூடிய ஒரு விஷயம் கொஞ்சம் யோசிச்சு செய்ய வேண்டும் மத்தவங்களுக்கு உதவி தேவைப்படும் போது செய்யலாங்க ஆனா செய்வதற்கு முன்பு பல முறைக்கு ஒரு முறை யோசிச்சிக்கிறது நல்லதுங்க சரிங்களா சரி அது மட்டும் இல்லங்க சிம்மராசனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இவர்களை துரத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த நோய் இருக்கு பாத்தீங்களா அதுல இருந்து விடுபட்டு மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் ஏற்படுத்தக்கூடிய வாழ்க்கைக்குள் செல்ல இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்திற்காகவும் கவலைப்படவோ இல்ல கண்ணீர் விட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றி அமைக்கப் போகிறார்கள் இவர்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் என்னதான் தொடர்ச்சியா உடலளவில் ரொம்பவே நோய் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது இருக்காது அது மட்டும் இல்லங்க சிம்ம ராசினுடைய வாழ்க்கையில இப்போ வரைக்கும் பரிதவிக்கக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டிருக்கு அதாவது தனிமையா வாழக்கூடிய ஒரு நபராக இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இனி அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து முழுமையான மாற்றங்களும் மாறுதலாக எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும் இனி இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த ஒரு சில விஷயங்கள் நினைச்சு பயப்படவோ இல்லை கணிட வேண்டிய அவசியமோ இருக்காதுங்க ஏன் சொல்கிறேன் அப்படின்னா முழுமையான மாற்றத்தை பார்க்க போயிருக்கார்கள் என்பது உறுதியாக இப்போ தெரியுது அதனால் நீங்கள் ரொம்ப விஷயத்தை யோசித்து உங்களையே நீங்கள் குழப்பிக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில் அது மட்டும் இல்லைங்க தொழில் தொடங்கி லாபம் இல்லாத இந்த சிம்மராஜனுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்களில் தொழிலில் மிகப்பெரிய அளவிலான லாபத்தையும் உச்சத்துக்கு தொடங்குவதற்குரிய வாய்ப்புகளும் அதிகமாகவே கிடைக்கும் இவருடைய வாழ்க்கையில் தொழில் தொடங்கி நீங்கள் நீ வரைக்கும் பெருசாக லாபம் பார்க்காதவங்களை கூட இனி வரக்கூடிய காலங்களில் நல்ல லாபத்தை பார்க்க முடியும் அல்ல எந்த ஒரு மாற்றுக்காருக்கும் கிடையாது சிம்ம ராசிக்காரர்களாலே எப்போதுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல பெரும் ஒரு பங்காக இருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படி செய்யக்கூடிய உதவிகள் உங்களையும் நிறைய இடங்கள்ல பழிவாங்குவதற்கான வாய்ப்புகளாக மாறலாம் அதனால யார் எதுவாக இருந்தாலும் சரிங்க சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை செய்வதற்கு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுட்டு நீங்க எதனாலும் செஞ்சாலும் சரியானதாக இருக்கும் ஏன்னா செஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் அதை மாற்ற நினைச்சாலும் வாய்ப்புகள் கிடைக்காம போய்விடும் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இப்போ வரைக்கும் சிம்மராசினுடைய மனசுல இன்னும் ஒரு சில விஷயங்கள் குழப்பமாவதே தான் இருந்துகிட்டு இருக்கு அந்த குழப்பத்திற்கான தீர்வுகள் என்பது வருகின்ற காலங்களில் கிடைக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது சிம்மராசினுடைய வாழ்க்கையில் எப்போதுமே கணவன் மனைவி பிரச்சனைங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனை தாங்க முக்கியமாக இந்த கணவன் மனைவி பிரச்சனைக்குள் அதாவது வாழ்க்கையில் இருப்பதோட கணவனுடைய குடும்பத்தார்களுடன் வரக்கூடிய பிரச்சனைகள் என்பதும் மனைவிய குடும்பத்தார்களுடைய வரக்கூடிய பிரச்சனைகள் என்பதும் ரொம்ப அதிகமாக இவர்களுக்கு இவர்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனைகளையும் போயிடக்கூடாது நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் மட்டுமே ரொம்ப எளிமையா வந்து சேருங்க இப்ப வரைக்கும் பிரச்சனைகளை போகக்கூடாது போகக்கூடாது நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா இவங்களை அறியாமலே அந்த பிரச்சனைகளை போய் இருக்க வேண்டிய நிலைமகல் ஏற்படுது இந்த சிம்ம இன்றைய நிமிஷம் வரைக்கும் எப்படியாவது தப்பிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய விஷயங்கள்ல ஆனால் அதற்கான மாற்றங்களோ இல்லை தீர்வுகளோ கிடைக்கவே இல்லை இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்கள் சொல்லப்போனால் இன்னும் ஒரு சில நாட்கள்லேயே இந்த சிம்மராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களிலிருந்து மிகப்பெரிய அளவிலான துயரங்கள் வரைக்கும் முழுமையான மாற்றத்தையும் தீர்வையும் பார்க்க முடியும் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த சிம்மராசிக்காரர்கள் எந்த ஒரு நினைச்சும் அதிகமாக பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை ஏன்னா முழுக்க முழுக்க இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துயரங்களையும் நீக்கி சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் முக்கியமா சிம்மராசிக்காருடைய வாழ்க்கையில உடல் சார்ந்து தொழில் சார்ந்து வேலை சார்ந்து வேலை கிடைக்காம இருக்கக்கூடியவர்கள் ஆகாத நபர்கள் புத்திர பாக்கியம் கிடைக்காம ரொம்பவே சிரமப்படக்கூடியவர்கள் எல்லா விதத்திலையும் முழுமையான தீர்வுன்றது கிடைக்கும் இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா கவலைப்படவோ இல்லை வருத்தப்படவோ வேண்டிய அவசியம் என்பது சிம்மராசனுடைய வாழ்க்கையில இருக்கவே இருக்காது துளி அளவுக்கு கூட இருக்காதுங்க ஏன்னா அந்த அளவுக்கு மாற்றத்தை பார்க்க இருக்கிறார்கள் இந்த சிம்மராசிக்காரர்கள் நினைத்தது போல் ஒரு வாழ்க்கை கிடைக்குமானு இயங்கினா உங்களுடைய வாழ்க்கைய நினைச்சதை விட பல மடங்கு சந்தோஷம் தரக்கூடிய வாழ்க்கைன்றது கிடைக்கும் இனி கவலைப்படாமல் நம்பிக்கொடனும் முழுமையான மனசு இருந்ததால் போதைங்க உங்க வாழ்க்கை உங்களுக்கு அனவாக இருக்கும் நன்மைகள் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும் நம்பிக்கோடுங்கள் நடத்தி நடக்கும் எந்த அளவுக்கு நம்பிக்கோடு இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த சிம்மராசியில செல்வமும் மற்ற விஷயங்களும் மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இருக்கும் நம்பிக்கை இந்துவார்கள் நடந்து நடக்கட்டும் நன்றி வணக்கம்